எல்லாரும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஜாதிய பெருமையோடு இருப்போம். நம் பெருமையோ இல்லையோ ஒரு ஜாதின்னு ஒன்று நினைச்சிட்டு இருப்போம்ல. வட இந்தியாவுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் எதுக்குங்க வட இந்தியாவுக்கு போக போகிறோம் அப்படின்னா சும்மா போறீங்கன்னு வச்சுப்போம். அப்படி போறப்ப இங்கே நீங்கள் ஒரு சமூகத்தை பெருமையாக நினச்சிட்டு இருப்பீங்கல்ல, அந்த சமூகத்தோட பேர் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அவங்க இதை விட ஜாதிய சிந்தனையோடு இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு இங்க இருக்க காஸ்ட் நேம் தெரியாது. சரி, நீங்க தமிழ்நாட்டில் இருக்கவங்க வட இந்தியாக்காரவங்க எல்லாரும் சேர்ந்து அமெரிக்கா, ஐரோப்பா, சைனா, ஜெர்மனிலாம் போறீங்க. அங்க போய் நாங்கெல்லாம் யாரு தெரியுமா அப்படின்னா அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா இங்க நீங்க யாரு, நான் என்ன சமூகம் அப்படின்றது வட இந்தியாவுக்கு தெரியாது. நீங்களும் வட இந்தியாக்காரரும் சேர்ந்து போய் வெளிநாட்டுல சொன்னா வெளிநாட்டுக்காரவங்களுக்கு தெரியாது. ஒன்றை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் மருத்துவர் என்றால் அமெரிக்காவிலும் மருத்துவர் தான். நீங்கள் தமிழ்நாட்டில் பொறியாளர் என்றால் அமெரிக்காவிலும் பொறியாளர் தான். நீங்கள் தமிழ்நாட்டில் சிந்தனையாளர் என்றால் அமெரிக்காவிலும் சிந்தனையாளர் தான். இப்ப தமிழருடைய பண்பாடு என்பது பரந்து விரிந்த உலகத்தில் எங்கு சென்றாலும் அறிவின் பெயரால் மட்டுமே நின்று வென்றவர்களாக தான் தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வழியில் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டேன்ல, என்ன கேள்வி கேட்டேன்? ஆத்திச்சூடி சொன்னனா? தொன்மை மறவேல்னு யார் சொன்னா? ஔவையார் சொன்னாங்க. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே அப்படின்றத நம்ம மறக்காம இருக்கணுமா அப்படின்னு யோசிங்க. பெண்களுக்கு போருக்கும் பெண்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னதை நம்ம மறக்காம இருக்கணுமா அப்படின்னு யோசிங்க. தேவதாசி முறை, சதி, குழந்தை திருமணம் எல்லாம் நம்முடைய தொன்மையாக இருந்தது, அதை நம்ம மறக்காம இருக்கணுமான்னு யோசிங்க. அடுத்து பாரதியார் சொன்னதுக்கு வாங்க. தொன்மையை பார்த்து அஞ்சாதே. சதி என்ற திட்டத்தை திரும்ப கொண்டு வரோம்னு சொன்னா எதிர்ப்போமா மாட்டோமா? தேவதாசி முறையை கொண்டு வரோம்னா எதிர்ப்போமா மாட்டோமா? குழந்தை திருமணம்னா கோவம் வருமா வராதா? நீ எல்லாம் படிக்க கூடாது, உங்க பாட்டி எப்படி படிக்கலையோ அதே மாதிரி நீ வீட்டுக்கு போமானா கோவப்படுவோமா மாட்டோமா? கோவப்படணும்ப்பா. ஏன் படிப்புன்னோன்னா சவுண்டு குறையுது? கோவப்படணும். கோவப்படலைன்னா இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு அரங்கத்துல வந்து எத்தனை பேரோட பாட்டி படிச்சவங்கன்னா உங்க பேத்திமார்கள்லாம் கை கீழே போடுற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துடக்கூடாது. அவங்கெல்லாம் கை தூக்குற நிலைமையில இருக்கணும். புரியுதா? இப்ப தொன்மைக்கு அஞ்சாமல் இருப்பது. மூணாவது வாங்க, இதெல்லாம் தப்புன்னு தெரியுது. பயப்படாம நிக்கிறது மட்டும் வீரம் இல்லைல்ல, அதை மாற்றுவதில் தானே வீரம் இருக்கிறது. நீங்கள் என்னை தேவதாசி, சதி, குழந்தை திருமணம், பொம்பளை பிள்ளை பேசக்கூடாது, மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்றப்ப அப்படியெல்லாம் கிடையாது, இதெல்லாம் உங்களுடைய தொன்மை அல்ல. ஔவையாரும் பெண்பார் புலவர்களும் எங்களுக்கான தொன்மையாக நிற்கிறார்கள் என்று சொன்னால் புதுமை பெண் திட்டத்தை கொடுத்து தொன்மையை மாற்றி பெண்களை படிக்க வைப்போம்னு சொன்னா அந்த தொன்மை மாற்றப்பட வேண்டுமா வேண்டாமா?
வேணும் தானே? சவுண்டு ஏன் படிப்புனா நமக்கு குறையுது தெரியுமா? கஷ்டமா இருக்கு. படிப்புனாலே காமர்ஸ் புக்கும் பிசிக்ஸ் புக்கும் கெமிஸ்ட்ரி புக்கையும் திறந்து வச்சிடுறோம். ஐயோ அந்த அக்கா என்ன படிக்க சொல்றாங்கன்னு. ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, படிக்கிறது உண்மையாக கஷ்டம்தான். நான் மூணு டிகிரி வாங்கியிருக்கேன், பிஎஸ்சி, பிஎல், எம்எல். இப்போ கரஸில் ஒரு டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா உனக்கு என்னக்கா வயசாகுதுன்னு கேட்டால் உங்களோட ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு தான் அதிகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? இப்போ ஏன் படிச்சுக்கிட்டே இருக்கோம்னா, நேற்றைக்கு எனக்கு அந்த சாரோட பேர் வேண்டாம், அவர் எனக்கு அழைத்து மதிவதனி உங்களுடைய அழைப்புதல்ல ஏதாவது பின்னாடி போட போகிறோம் நாங்கள், அது இப்போ இல்லை, அந்த ஸ்க்ரீனுக்காக கேட்டாங்க, செல்வின்னு போடணுமா இல்லை என்னன்னு மேடம் உங்களை போடணும்னு கேட்டார். அவங்களுக்கு கன்ஃபியூஷன். ஏன்னா என்ன இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் எனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த கன்ஃபியூஷனில் அவங்க கேட்குறாங்க, செல்வின்னு போடணுமா திருமதின்னு போடணுமான்னு. இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், வழக்கறிஞர்னு போடுங்க, அதுதாங்க எனக்கு அடையாளம் அப்படின்னு சொன்னேன். இப்படி எனக்கு இதுதான் அடையாளம்னு சொல்றோம்ல, அந்த அடையாளத்திற்கு நீங்க எதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு பாத்துக்கங்க. மிஸ், மிஸ்ஸஸ், ஆண்களுக்கு என்ன மிஸ்டர். அறுபது வயசுல அவர் முரட்டு சிங்கிளா இருந்தாலும் அவர் யாரு? மிஸ்டர் தான். நமக்கு மிஸ்ஸா மிஸ்ஸஸான ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். இப்ப நம்முடைய அடையாளம் என்பது நம் தந்தையின் பெயர் ஒட்டிலோ நம் கணவனுடைய பெயர் ஒட்டிலோ இல்லை, நம்முடைய படிப்பிலும் அறிவிலும் திறமையிலும் தான் இருக்கிறது என்பதை தமிழ் இலக்கியங்கள் சொல்லி இருக்கிறது. ஔவையார்னா ஔவையார் தான், ஔவையார் அப்பா பேர் நமக்கு தெரியாது. பொன்முடியார்னா பொன்முடியார் தான், பொன்முடியார் அப்பா பேர் நமக்கு தெரியாது. யாரு காரைக்குடி அம்மையார், அவங்களுடைய காரைக்கால் அம்மையாரோட பேர் தெரியும், அப்பா பேர் தெரியுமா நமக்கு? தெரியாது. நான் சொன்னேன்ல ஹெட்னா இவங்க அவங்கன்னு, அவங்க அப்பா பேர் நமக்கு தெரிஞ்சா என்ன தெரியலனா என்ன, அவங்க வீட்டுக்கார் பேர் நமக்கு தெரிஞ்சா என்ன, அது என்ன ரேஷன் கார்டா எல்லாரும் பேர் இருக்கிறதுக்கு இல்லை. இப்ப நம்முடைய பெயருக்கு முன்னால் எது அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து தொன்மையை பார்த்து பயப்பட வேண்டுமா மாற்ற வேண்டுமா என்பதை முடிவு செய்யுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.